மேடம், உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
என் பேர் தமிழ் மணிங்க சார்.
உங்களுடைய குழு என்ன மேடம் பண்றாங்க?
எங்க குழு வந்து செவ்வாழை குழு. நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் கிராமம்.
ஓகே ஓகே
அதுல வந்து நாங்கள் கீழ் எங்க குழுல இருந்து ஒரு 5-6 பேர் வேலை பார்க்குறோம் சார்.
ஓகே மேடம், நீங்க என்னென்ன ப்ராடக்ட் மேடம் பண்றீங்க?
அதுல என்னென்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கம்பு மாவு, கேழ்வரகு மாவு வந்து எங்க பகுதியில என்னென்ன பொருள் விளையுது அதை என்ன பண்றோம், நாங்களே வாங்கிப்போம்.
ம். ஓகே
வாங்கி அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு சேல் பண்றப்ப அங்க வந்து நாங்க சேல்ஸ் பண்றது வந்து கம்மியா தான் ஆகும்.
ஓகே
இந்த ப்ராடக்ட் வந்து அங்க எல்லாருக்குமே கிடைக்கும். அவங்க வயல்ல வச்சிருக்காங்களே, எடுத்து வச்சிருப்பாங்க.
okay okay
அடுத்த வருஷத்துக்கு கூட யூஸ் ஆகுற மாதிரி வச்சிருப்பாங்க.
ஓகே
அப்ப நாங்க இது மாதிரி கண்காட்சிக்கு போறது, இது மாதிரி அதுல வந்து வேர்க்கடலை பாத்தீங்கன்னா அதுல முட்டாய் ஐட்டம் செய்வோம்.
ஓகே
அது மாதிரி எள்ளு எடுப்போம். எள்ளுல வந்து அது மாதிரி செய்வோம். அங்க வந்து ஸ்கூலுக்கு பக்கத்துல பிள்ளைங்க வாங்கி சாப்பிடுவாங்க.
okay okay
அது இல்லாத இந்த வத்தல் போடுறோம் சார், அரிசி வத்தல், மாவு மில்லு வாங்கி வச்சிருக்கோம், இட்லி மாவு அரைச்சி கொடுக்குறோம்.
ஓகே
அப்புறம் சாம்பார் பொடி, அப்புறம் இது மாதிரி இந்த கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, அது மாதிரி அரைக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு 1 லட்சம் லோன் கொடுத்தாங்க. அதை வாங்கி மிஷின் வாங்கி Sales பண்ணி தயார் பண்ணி
okay madam. இப்ப முன்ன விட மக்களுக்கு வந்து இதோட இம்பார்ட்டன்ட் வந்து தெரிஞ்சிருச்சு. முன்ன விட பிசினஸ் நல்லா
ஆர்கானிக் இந்த மாதிரி பாத்தீங்க இப்ப இங்க விரும்புறாங்க. அதே மாதிரி கிராம பகுதிங்க அங்கெல்லாம் பெரும்பாலும் அதை எடுத்து வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க பொருளை அப்பப்ப போய் இது மாதிரி பொருள் கடையில வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே,
இப்போ கம்பு, கேழ்வரகு அது மாதிரி தானியங்கள் அங்கேயே கிடைக்கும்.
புரியுது புரியுது. ஓகே Okay madam.
அப்புறம் வேர்க்கடலை அதெல்லாம்.
இப்ப உங்களுடைய ப்ராடக்ட்டை காண்டாக்ட் பண்ணா உங்களுடைய ஆபீஸ் நம்பர் சொல்லுங்களேன் மேடம்.
ஆபீஸ் நம்பருங்களா?
ஆ ஆ ஆமா.
நம்பருங்களா சார்? 78 68 99 10 55.
ஆ ஆ ஆ ஆ Okay madam, thanks.